ஆடி அமாவாசைனா முன்னோர்களை நினைவு கூறும் புனித நாள். அதே சமயம் இது பித்ரு நாள், அதாவது பித்ரு தேவதைகளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட தினம். இந்த நாளில் சுமங்கலி பெண்கள் விரதம் இருப்பது சரியா? பொதுவாக இந்த நாளில் வாடை மூர்ச்சியான பூஜைகள், உற்சவங்கள் தவிர்க்கப்படுகின்றன. மற்ற தினங்களைப் போல சாத்வீக விரதங்கள் அல்லது அம்மனுக்கு பூஜை செய்வது தவிர்க்கப்படுவதற்கான காரணம் இதுவே. ஆனால் சுமங்கலி பெண்கள் அமாவாசை அன்று அமாவாசை விரதம் மேற்கொள்ளக்கூடாது. தாய் தந்தை இல்லாத பெண்கள், அதே சமயம் கணவரை இழந்த பெண்கள் அமாவாசை நாளில் விரதம் இருக்கலாம். கணவர் இருக்கும் பெண்கள் ஒருபோதும் அமாவாசை விரதம் இருக்கக்கூடாது. எனக்கு அப்பா அம்மா இல்லை, ஆனால் கணவர் இருக்கிறார் என்று சொல்லும் பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது. அமாவாசை நாளில் எண்ணெய் தேய்த்து குளிப்பதை தவிர்க்க வேண்டும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆனால் முன்னோர்களுக்காக பிரார்த்தனை பண்றது, நன்றியுணர்வோடு நினைவு கூறுறது, அதற்கும் பெண்கள் தடையில்லை.